அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்வில் பலரை பார்த்திருப்போம். வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்று சில குடும்பங்கள் ஊர்களிலே இருப்பதை நாம் பார்க்க முடியும். இவர் ஒரு காலத்திலே நடந்து வந்தார் என்றால் எப்படி இருக்கும் தெரியுமா? இவர் ஒரு காலத்திலே அள்ளி கொடுத்த தர்மங்கள் எவ்வளவு தெரியுமா? இவர் ஒரு காலத்தில் எப்படி வாழ்வாங்கு வாழ்ந்தார் தெரியுமா? என்றெல்லாம் நாம் பலரை பற்றி இன்னொருவர் சொல்ல கேட்டிருப்போம், ஏன் நாம் கூட சொல்லியிருப்போம். அந்த நிலை நமக்கு ஒரு காலமும் வரக்கூடாது. மற்றவர்களின் வாழ்விலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் இதுபோல நாம் வாழ்ந்து வந்த வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்று நாம் முயற்சித்தாலும், அதற்காக திட்டங்களை தீட்டினாலும், அதற்காக தொழிலிலே நாம் மிகுந்த அக்கறையை எடுத்துக்கொண்டாலும், நம்முடைய வாழ்வையே அதற்கு அர்ப்பணித்தாலும், எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நாட்டம் இல்லாமல் நம்முடைய வாழ்வின் ஏற்றத்தை நம்மால் தக்க வைத்து கொள்ள இயலாது. அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான பிரார்த்தனை, ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். பாருங்கள், சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்று இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமத்திக்க. யா அல்லாஹ், உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், உன்னுடைய அருள் என்னை விட்டு நீங்குவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ தஹவ்விலி ஆஃபியத்திக, நீ தந்திருக்கக்கூடிய ஆரோக்கியம் இடம் மாறுவதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக, உன்னுடைய தண்டனை திடீரென்று வந்து தாக்குவதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஜமீஇ சஹத்திக, உன்னுடைய எல்லா விதமான கோபங்களை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இந்த நபிமொழிக்கு விளக்கமளித்த அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், நீ ஏழையோ செல்வந்தனோ, பலசாலியோ பலவீனமானவனோ, எப்படிப்பட்ட நிலையிலும் இந்த துவாவை நீ அதிகமாக ஓதிக்கொண்டே இரு. ஏனென்றால் ஃபைன்னல் ஐயாம தத்தகல்லம், நாட்கள் மாறிக்கொண்டே இருக்கும். நேற்றை போல் இன்றைக்கு இருப்பதில்லை, இன்றையைப் போல ஒரு மனிதன் நாளைக்கு இருப்பதில்லை. நோயுற்றிருந்தாலுமா இந்த துவாவை ஓத வேண்டும்? ஆம், நோயுற்றிருந்தாலும் ஓத வேண்டும். ஏனென்றால் இதைவிட பயங்கரமான நோய் நாளைக்கு வந்துவிடக்கூடாதல்லவா? ஆகையினால் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு பாக்கியங்கள் பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். இது அவனுக்கு எதை விட முக்கியதென்றால் அவனுடைய மூச்சுக்காற்றை விட முக்கியமானது. அல்லாஹ் அவனுக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு புரிந்திருக்கக்கூடிய அருள் அவனிடம் தக்க வைக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது முக்கியமானது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த துவாவை ஓதி நம்முடைய செல்வங்களை, நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.